சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த கொங்கணாபுரம் வார சந்தையில் விநாயகர் சதுர்த்தி தொடர்ந்து ஆடு விற்பனை குறைவு. வெறிச்சோடி காணப்பட்ட ஆட்டுச் சந்தை, ஆடு வியாபாரிகள் கவலை. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள கொங்கணாபுரம் பேரூராட்சி சார்பாக வார சந்தை நடைபெற்று வருகிறது. இவ்வாறு சந்தையில் சேலம், நாமக்கல், தருமபுரி சுற்றுவட்டார மாவட்டங்களிலேயே பெரிய ஆட்டுச்சந்தை கூடுகிறது. சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் ஆடுகளை கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் எடப்பாடி, கொங்கணாபுரம், சின்னப்பம்பட்டி, சங்ககிரி, ஆட்டையாம்பட்டி உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தங்கள் விளை நிலங்களில் வளர்க்க ஆடுகளை கொண்டு வந்து விற்பனை செய்தும் வளர்த்ததற்காக ஆடுகளை வாங்கி செல்கின்றனர். கொங்கணாபுரம் வார சந்தைக்கு சுமார் ஆறாயிரம் ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். ஆறாயிரம் ஆடுகள் கொண்டு வந்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆடுகள் இன்று விற்பனையானது. சராசரியாக ஆடு ஒன்று மூன்றாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. இன்று மட்டும் விநாயகர் சதுர்த்தி தொடர்ந்து கொங்கணாபுரம் வார சந்தையில் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையானது. விநாயகர் சதுர்த்தி தொடர்ந்து ஆட்டுச்சந்தை வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் ஆடு விற்பனை குறைந்துள்ளதால் ஆடு வியாபாரிகள் கவலை அடைந்துள்ளனர். கடந்த வாரம் வார சந்தையில் நான்கு கோடிக்கு விற்பனையான ஆடுகள் இன்று நடைபெற்ற வார சந்தையில் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு மட்டுமே விற்பனையாகி உள்ளது என்று கூறியுள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.